புவி வாழ்த்த வாழ்க. நீங்க நாள் முழுவதுமே ரொம்ப எனர்ஜியா ரொம்ப ஆக்டிவா இருக்கணுமா? இரவு படுத்த உடனேயே தூக்கம் வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. காலையில எழுந்ததுமே உங்க ரெண்டு கையோட விரல் நுனிகளை மட்டும் சேர்த்து வச்சு ஓம் பிரணவ மந்திரத்தை ஒன்பது முறையும், இரவு தூங்கும் முன்னாடி உங்க ரெண்டு கையால ரெண்டு காதையுமே பொத்திட்டு ஓம் பிரணவ மந்திரத்தை ஒன்பது முறையும் நான் சொல்ற மாதிரி சொல்லணும். ஓ ஓ அப்படின்னு ஆரம்பிச்சு இம் சொல்லும்போது உங்களோட வாயை மூடி உங்களால முடிந்த அளவுக்கு மூச்சை அடக்கி அந்த இம் சொல்லணும். இப்படி சொல்லும்போது உங்களோட உடம்பும் மூளையும் சீராகும். காரணம், இந்த ஓம் பிரணவத்துல இருந்து தாங்க நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். தூங்கும் முன்னாடி இதை செய்யும் போது உங்களோட மன அழுத்தமும் சரியாகும், உடல் நோய்கள் எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்தும் நம்ம வெளியில வர முடியும். அன்னைக்கு முழுவதுமே நீங்க ரொம்ப ஆரோக்கியமா உணர்வீங்க. காரணம், நம்மளோட மூலாதாரமே அதுதாங்க. இந்த ஓம் பிரணவத்துல இருந்து நாம மட்டும் தோன்றலங்க, அந்த ஈசனே அதுல இருந்து வந்ததாதான் சொல்றாங்க. இந்த ஓம் பிரணவத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது உங்களோட வயதான தன்மையும் மாறும், உங்க பலவீனத்தை நீக்கி நீங்க பலத்தை நோக்கி பயணிக்கவும் முடியும். இத உங்க உற்றார் உறவினர் நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க.